கன்னிராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
கன்னிராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கன்னிராசி இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, ரொம்ப நாளாக ஒரே விஷயத்தில் முடங்கி கிடக்குறாங்க, மனசில் ரொம்ப நாளாக ஒரு அழுத்தம் தேங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுலேருந்து வெளியேறதுக்கான முயற்சி எடுக்கணும். ஸோ மென்டலி எப்படி ஹெ ஹெல்தி ஆகிறது, மன ஆரோக்கியம், இதை சார்ந்த விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணணும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்வேன்னா, இந்த வாரம் வந்து எந்த புதிய காரியங்களையும் ஈடுபட வேண்டாம். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது, போஸ்ட்போன் பண்ணிக்கிறது நல்லது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour purple and green colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
கன்னிராசி உங்களுக்கான angel number two zero two zero double one double three. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ இவங்க யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணும்போது இவங்களோட வாழ்க்கையில் இந்த கிராஸ் ரோடுன்னு சொல்லக்கூடிய குறுக்கீடுகள், வாழ்க்கையில் இவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் போயிட்டுருப்பாங்க, தேவையில்லாமல் ஒரு குறுக்கீடு வரும். ஸோ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் அப்படி வந்துட்டாலும் அதை தாண்டி போயிட முடியும் இந்த நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால. அண்ட் இன்னொன்று, இவங்களுக்கான அந்த தைரியம், அந்த இன்னர் ஸ்ட்ரென்த், இதெல்லாமும் அவங்களுக்கு இந்த நம்பர் வந்து உருவாக்கி கொடுக்கும்.